காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனிபகவான் கோவில் பெயரில் திருட்டுத்தனமாக இணையதளம் மற்றும் பல்வேறு முறைகேடுகளில் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக சிவன் பணத்தை திருடிய திருடர்களை கைது செய்து சிறையில் அடைக்க இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ள நபர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் இந்து முன்னணியினர் திருநள்ளாறு தேரடியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இது வந்து பரிகார ஸ்தலம் அல்ல, இது வந்து ஒரு வேண்டுதல் தலம். இதை வந்து பரிகார ஸ்தலம்னு ஆக்கி இங்கே உள்ள பக்தர்களை வரும் பக்தர்களை பயமுறுத்தி அவர்களிடம் பெறப்பட்ட தொகையை முறைகேடாக பயன்படுத்தி தன் சொந்த அக்கௌண்டில் வாங்கியிருக்கிறார்கள். இரண்டாவது, அந்த அந்த பிரசாதங்களையும் வீட்டுக்கு எடுத்து கொண்டு போகக்கூடாது என்று பிடுங்கி திரும்பி மறுசுழற்சி முறையில் அது விற்பனை செய்வதாக நாங்கள் அறிகிறோம். இதெல்லாம் பெரிய தவறு. இந்த பெரிய தவறுகளை களைய வேண்டிய இந்த நிர்வாக அதிகாரிகள்லாம் ரொம்ப, அதாவது எப்படி யாருக்கு பயந்து இந்த வேலை செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. யாருக்கும் பயப்படக்கூடாது. ஏன்னா கடவுள் ஒருவர் தான் நமக்கு கவர்ந்து பண்ணோம். கடவுளை நம்பி தான் இங்கே உள்ள வியாபாரிகள், பொதுமக்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வெளியூர் பக்தர்கள் வந்து நம்ம காரைக்காலோட பேரை கெடுக்கிற வகையில் இந்த வெப்சைட்டை கிரியேட் பண்ண அந்த திருடர்களை கைது செய்வதுடன் அதுக்கு உடந்தையாக இருந்த சிவாச்சாரியர்கள் முதல் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் தண்டனைக்கு உரியவர்கள். அவர்களை தண்டனை கொடுப்பது மட்டும் இல்லாமல் அவர் சொத்துக்களை பறிமுதல் செய்து அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும். ஏன்னா என்றால் இதெல்லாம் கோயில் பணம், அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய பணம். அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய பணத்தை திருடர்கள் திருடியிருக்கிறார்கள். அதை மீட்க வேண்டும் என்று இந்து முன்னணி சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.